12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 2 p-தொகுதி தனிமங்கள் 1. இந்த வீடியோவிலே பின்வரும் வினைகளை பூர்த்தி செய்து சமன் செய்க என்ற கேள்வியில் அமைகின்ற அனைத்து சமன்பாடுகளையும் பூர்த்தி செய்து எவ்வாறு சமன் செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியிலிருந்து பொது தேர்விற்கு கேள்விகள் கேட்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. பார்ப்போம். பின்வரும் வினைகளை பூர்த்தி செய்து சமன் செய்க. Complete the following reaction. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற வினைகள் அனைத்தையும் எவ்வாறு பூர்த்தி செய்து சமன் செய்வது என்பதை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோமா? கேள்வி எண் 1. BOH3 அதாவது போரிக் அமிலம் NH3 அமோனியாவுடனான வினையை முதலில் பூர்த்தி செய்வோம். போரிக் அமிலமும் அமோனியாவும் சூடுபடுத்தும் பொழுது போரான் நைட்ரைடு என்ற சேர்மத்தை தருகிறது. துணை விளைபொருளாக நீர் வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். வினை படுபொருள் பகுதியில் 3 ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பாக 3. தற்போது இந்த சமன்பாடானது சமனாகி உள்ளது. H3BO3 என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலமானது அமோனியாவுடன் சூடுபடுத்தும் பொழுது போரான் நைட்ரைடை தருகிறது. 2. Na2B4O7.10H2O என்பது போராக்ஸ். போராக்ஸை H2SO4 என்ற வாய்பாடுடைய கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். இந்த வினையில் முதன்மை விளைபொருளாக கிடைக்கப் பெறுவது H3BO3 என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலம் உடன் சோடியம் சல்பேட் கிடைக்கிறது. மேலும் நீர் மூலக்கூறு நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். வினைப்படுபொருள் பகுதியில் 4 போரான்கள் உள்ளன. எனவே போரிக் அமிலத்திற்கு முன்பு 4. வினைப்படு பொருள் பகுதியில் 20 + 2 22 ஹைட்ரஜன்கள் உள்ளன. அதை ஈடு செய்ய இங்கு 12 ஹைட்ரஜன்கள். எனவே நீர் மூலக்கூறுக்கு முன்பு 5. 5 × 2 10 + 12 is equal to 22. தற்போது இந்த சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக போராக்ஸ் ஆனது கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது போரிக் அமிலம் மற்றும் சோடியம் சல்பேட்டை தருகிறது. 3. B2H6 டைபோரேன் ஆனது நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரிகிறது. இதற்கான சமன்பாட்டை எழுதி சமன் செய்க. டைபோரேன் நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து NaBO2 என்ற வாய்பாடுடைய சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். டைபோரேனில் 2 போரான் உள்ளது. எனவே சோடியம் மெட்டாபோரேட் முன்னிலையில் 2, 2 சோடியம் ஆக சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 2. விளைபொருள் பகுதியில் 4 ஆக்சிஜன்கள் உள்ளன. அதை ஈடு செய்ய நீருக்கு முன்பு 2. வினைப்படு பொருள் பகுதியில் உள்ள மொத்த ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 6 + 2 8 + 4 12. ஆக ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்பு 6. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. டைபோரேன் நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து சோடியம் மெட்டாபோரேட்டை தருகிறது. 4. டைபோரேன் B2H6 ஆனது மீத்தைல் ஆல்கஹாலுடன் வினை புரிந்து BOCH3 thrice என்ற வாய்பாடுடைய ட்ரை மெத்தில் போரேட்டை தருகிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். டைபோரேனில் உள்ள போரான்களின் எண்ணிக்கை 2. எனவே ட்ரை மெத்தில் போரேட் முன்பாக 2. இருக்கின்ற மொத்த மீத்தாக்சி தொகுதிகளின் எண்ணிக்கை 3 × 2 6. எனவே மீத்தைல் ஆல்கஹால் முன்பாக 6. தற்போது ஹைட்ரஜனின் எண்ணிக்கையை ஈடு செய்வோம். வினைப்படு பொருள் பகுதியில் 6 ஹைட்ரஜன் பிளஸ் 6 ஹைட்ரஜன் ஆக 12 ஹைட்ரஜன். அதனை ஈடு செய்ய ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்பு 6. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக டைபோரேன் மீத்தைல் ஆல்கஹாலுடன் வினை புரிந்து ட்ரை மீத்தைல் போரேட்டை தருகிறது. 5. BF3 boron trifluoride நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். BF3 நீருடன் வினை புரிந்து H3BO3 என்ற வாய்பாடுடைய போரிக் அமிலத்தையும் HBF4 என்ற புளூரோபோரிக் அமிலத்தையும் தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். முதலில் புளூரினை பார்ப்போம். புளூரோபோரிக் அமிலத்தில் 4 புளூரின் உள்ளன. எனவே புளூரினை ஈடு செய்ய போரான் ட்ரைஃப்ளூரைடு முன்பு 4. தற்போது 12 புளூரின்கள் உள்ளன. எனவே புளூரோபோரிக் அமிலத்துக்கு முன்பு 3. இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 3 + 3 6. எனவே நீருக்கு முன்பு 3. சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக போரான் ட்ரைஃப்ளூரைடு நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தப்படும் பொழுது போரிக் அமிலத்தையும் புளூரோ போரிக் அமிலத்தையும் தருகிறது. 6 H2B4O7 tetraboric அமிலம். இதை செஞ்சூட்டு நிலைக்கு வெப்பப்படுத்தும் பொழுது நீர் மூலக்கூறு நீக்கப்பட்டு B2O3 என்ற வாய்பாடுடைய போரான் ட்ரையாக்சைடு கிடைக்கிறது. போரான் ட்ரையாக்சைடானது டைபோரான் ட்ரையாக்சைடு எனவும் அழைக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 4 போரான், எனவே B2O3 முன்பு 2. ஆக டெட்ரா போரிக் அமிலத்தை செஞ்சூட்டு நிலைக்கு வெப்பப்படுத்தும் பொழுது போரான் ட்ரையாக்சைடு கிடைக்கின்றது. 7 HCOOH formic அமிலம். ஃபார்மிக் அமிலத்தை கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது நிகழ்வது என்ன? கந்தக அமிலமானது ஒரு சிறந்த நீர் நீக்கும் காரணி என்பதை நாம் அறிவோம். எனவே கந்தக அமிலம் ஃபார்மிக் அமிலத்திலிருந்து ஒரு நீர் மூலக்கூறை நீக்குகிறது. இதன் விளைவாக கிடைக்கின்ற விளைபொருளானது கார்பன் மோனாக்சைடு. ஆக ஃபார்மிக் அமிலம் கந்தக அமிலத்துடன் வினை புரிந்து கார்பன் மோனாக்சைடையும் நீரையும் தருகிறது. 8 போரான் ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் நிகழ்த்தும் வினையை எழுதி சமன் செய்க. போரான் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து Na3BO3 என்ற வாய்பாடுடைய சோடியம் போரேட்டை தருகிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை எவ்வாறு சமன் செய்வது என்பதை பார்ப்போம். சோடியம் போரேட்டில் உள்ள சோடியத்தினுடைய எண்ணிக்கை 3. ஆனால் இந்த வினையில் வெளிப்படுகின்ற வாயு H2 அல்லவா? எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு ஈவன் எண் இட வேண்டும். 2, 4 என ஈவன் நம்பரை இட்டு சமன் செய்யும் பொழுது சமன்பாடானது சமன் ஆகாது. எனவே 6 எண் இடவும். 6 சோடியம், எனவே சோடியம் போரேட் முன்பு 2, 2 × 3 6. இருக்கின்ற போரான்களின் எண்ணிக்கை 2, எனவே போரான் முன்பு 2. தற்போது ஹைட்ரஜனை சமன் செய்வோம். வினைப்படு பொருள் பகுதியில் 6 ஹைட்ரஜன்கள் உள்ளன. எனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு முன்பு 3, 3 × 2 6. ஆக போரானானது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து சோடியம் போரேட்டையும் ஹைட்ரஜனையும் தருகிறது.
சிலிக்கான் டெட்ராகுளோரைடு ஈத்தைல் ஆல்கஹாலுடன் எவ்வாறு வினை புரிகிறது? SiCl4 silicon tetrachloride. இது C2H5OH என்ற வாய்பாடு கொண்ட ஈத்தைல் ஆல்கஹாலுடன் வினைபுரிகிறது. வினையை புரிந்து கொள்ள சிலிக்கான் டெட்ராகுளோரைடை இவ்வாறு அமைப்பு வடிவில் எழுதிக் கொள்வோம். இதனுடன் வினைபுரிகின்ற ஈத்தைல் ஆல்கஹாலை C2H5OH என அமைத்துக் கொள்வோம். ஈத்தைல் ஆல்கஹாலில் C2H5O தொகுதியானது ஒரு கருக்கவர் தொகுதி. கருக்கவர் தொகுதி என்பது எலக்ட்ரான் செறிவுள்ள தொகுதி. ஈத்தைல் ஆல்கஹாலில் உள்ள H+ அயனியும் சிலிக்கான் டெட்ராகுளோரைடில் உள்ள Cl- அயனியும் வினை புரிந்து ஹைட்ரஜன் குளோரைடாக, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக நீக்கப்படுகிறது. Cl- இருந்த இடத்தில் கருக்கவர் தொகுதியான C2H5O- சிலிக்கானுடன் பிணைப்பை உருவாக்கிக் கொள்கிறது. அனைத்து குளோரின்களும் ஈத்தைல் ஆல்கஹாலில் உள்ள C2H5O- தொகுதியால் பதிலீடு அடைகின்ற காரணத்தினால் உருவாகின்ற முதன்மை விளைபொருள் SiOC2H5 4S. துணை விளைபொருளாக கிடைப்பது ஹைட்ரஜன் குளோரைடு அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சிலிக்கான் டெட்ராகுளோரைடில் 4 குளோரின்கள் உள்ளன. எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திற்கு முன்பு 4. டெட்ரா ஈத்தாக்சி சிலேன் என்ற முதன்மை விளைபொருளில் 4 C2H5O தொகுதிகள் உள்ளன. எனவே ஈத்தைல் ஆல்கஹால் முன்பு 4. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. எனவே சிலிக்கான் டெட்ராகுளோரைடை ஈத்தைல் ஆல்கஹாலுடன் வினைப்படுத்த டெட்ரா ஈத்தாக்சி சிலேன் என்ற மிக முக்கியமான சேர்மம் கிடைக்கிறது. இத்தகைய சேர்மமானது சிலிசிக் எஸ்டர் எனவும் அறியப்படுகிறது. கேள்வி எண் 3. சிலிக்கான் டெட்ராகுளோரைடு அமோனியாவுடன் எவ்வாறு வினை புரிகிறது? சிலிக்கான் டெட்ராகுளோரைடு SiCl4 இது NH3 என்ற வாய்பாடு கொண்ட அமோனியாவுடன் 330 கெல்வின் மற்றும் ஈதர் வினைவேக மாற்றி முன்னிலையில் வினை புரிகிறது. வினை சூழலை புரிந்து கொள்ள இரண்டு மூலக்கூறு சிலிக்கான் டெட்ராகுளோரைடை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். ஆக இரண்டு மூலக்கூறு சிலிக்கான் டெட்ராகுளோரைடு ஒரு மூலக்கூறு அமோனியாவுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் சிலிக்கானுடன் காணப்படுகின்ற Cl- ஆனது அமோனியாவுடன் காணப்படுகின்ற H+ அயனியுடன் இணைந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக நீக்கப்படுகிறது. இதை போன்று மற்றொரு மூலக்கூறில் உள்ள Cl- அமோனியாவில் உள்ள H+ இணைந்து HCl ஆக நீக்கப்படுகிறது. இந்த வினையில் இரண்டு மூலக்கூறு HCl துணை விளைபொருளாக கிடைக்கப்பெறுகின்றன. முதன்மை விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். Cl3Si bond NH bond Si Cl3. இச்சேர்மத்தின் பெயர் குளோரோசிலாக்சேன். ஆக சிலிக்கான் டெட்ராகுளோரைடை அமோனியாவுடன் வினைப்படுத்த குளோரோசிலாக்சேன் கிடைக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.